வணக்கம், ஆமை மாம் 24 ஹவர்ஸ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராதா beautycenter. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மேற்கு கோபுர வாசல் போகிற வழியிலேயே இருக்குங்க. வளையல்கார வீதி வழியாக வந்தோம்னா நியர்பை திரும்பின ஒன்றே இருக்குது. வாங்க கடைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவை நான் உமன்ஸ் டேக்காக டெடிகேட் பண்ணுறேன். ஃபீல் மாஸ்க் வாங்க தான் வந்தேன். இது charcoal peel mask. Charcoal flavour வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குங்க. ஒன்ஸ் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து அதை உரிச்சு எடுத்துடணும். இது இன்னும் சின்ன சைஸில் கிடைக்கிது இங்கே. இது இங்கே மட்டும்தான் செஷில் கிடைக்கிது. இந்த மாதிரி செஷில் வாங்கும்போது நம்மளுக்கு இன்னும் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். டெஸ்ட் பண்ணிவிட்டு கூட நம்ம ஃபுல் பேக் வாங்கிக்கலாம்.
இது ஒரு ஹோல்சேல் ஷாப்புங்க. ரீட்டெயில்லையும் கிடைக்கிது. அழகு சாதனை சம்மந்தப்பட்ட அத்தனை திங்ஸும் கிடைக்கிது. பியூட்டி பார்லருக்கு தேவையான அத்தனை திங்ஸும் இங்கே கிடைக்கிது. இங்கே நிறைய பிராண்டட் மேக்கப் ஐட்டமும் இங்கே கிடைக்குதுங்க. Maybelline, Kryolan, Revlon, MAC, Huda Beauty, Lakme, Star, Colour Essence, L'Oreal இந்த மாதிரி காஸ்மெட்டிக் வெரைட்டியில் எல்லா மேக்கப் கிட்டும் இங்கே கிடைக்கிது. ஃபேஷியலில் நிறைய வெரைட்டி கிடைக்குதுங்க. ப்ரைடல் ஃபேஷியல் கூட இங்கே கிடைக்குது. எல்லா ஃபேஷியல் கிட்டுக்கும் மினி பேக் இருக்குது. நீங்கள் மினி பேக் ட்ரை பண்ணிவிட்டு கூட உங்களுக்கு ஃபேஷியல் வந்து என்ன மாதிரி ஃபேஷியல் ஃப்ளேவர் உங்கள் ஸ்கின்னுக்கு ஒத்து வரும்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே ப்ளீச் க்ரீம்ஸ், அதுக்கப்புறம் வேக்ஸில் நிறைய வெரைட்டி இருக்குங்க. வேக்ஸ் ரெடிமேட் வேக்ஸ் ஸ்டிக்ஸ் இருக்குது. அதுலேயும் ஃப்ளேவர்ஸ் இருக்குது.
இங்கே ஃபீல் மாஸ்க்கு வந்து டிஃப்ரெண்ட் ஃபீல் மாஸ்க்லாம் கிடைக்கிது. நான் எப்போயுமே ஆரஞ்சு ஃபீல் மாஸ்க் யூஸ் பண்ணியிருக்கேன். சாக்கோல் எனக்கு தெரியும், பட் இங்கே வந்து குக்கும்பர் ஃபீல் மாஸ்க்லாம் கிடச்சிச்சு. நிறைய நைட் க்ரீம்ஸ் கிடைக்குதுங்க. ஒயிட்னிங் ஜெல்ஸ் நிறைய வெரைட்டி கிடைக்குது. இங்கே இது மட்டும் இல்லை, நம்ம அசசரிஸ், நார்மல் டெக்கரேட்டிவ் அசசரிஸும் கிடைக்குது. கடை நல்லா ஸ்பேசியஸாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. திங்ஸ் எல்லாமே வந்து ஷோபிளாக இருக்கிறதுனால இது எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு ப்ரெசன்டபிளாக இருக்குது. திங்ஸ் எல்லாமே நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு சின்ன ஐட்டம் வாங்கி போவோம், ஆனால் நம்ம எதிர்பார்க்குற ஐட்டம் வந்து கேட்குறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். இப்போ ஷோபிளாக இருக்கிறதுனால நம்ம கேட்டு வாங்கிக்கலாம்.
இங்கே ஆயில் கேப்சூல்ஸ்லாம் கிடைக்குதுங்க. ஆயில் கேப்சூல்ஸ்லாம் வந்து ஹேர் க்ரோத் ஆயில் கேப்சூல் கூட கிடைக்குது. இங்கே ஃபேஷியல் கிட்டில் உள்ள cleanser, scrub, cream, gel, pack இதெல்லாம் வந்து தனித்தனியாக கிடைக்குதுங்க. நம்ம என்ன ஃப்ளேவர் வேணுமோ அந்த ஃப்ளேவரை எடுத்துக்கலாம். சில பேருக்கு கிளென்சரில் ஒரு ஃப்ளேவர் பிடிக்கும், ஸ்க்ரப்பில் இன்னொரு ஃப்ளேவர் பிடிக்கும். அந்த மாதிரி செப்ரேட்டாக பிடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தனித்தனியாக வாங்கிக்கலாம். இங்கே மேக்கப்புக்குரிய items, brushes, brush kits, sponges எல்லாமே கிடைக்குது.
ஸ்டோன் நகை பார்த்திங்கன்னா ஆஃப் செட் வந்து உங்களுக்கு 4000 ரூபாய்க்கு வருது. ஃபுல் செட் வந்து 8000 ரூபாய்க்கு வருதுங்க. நார்மல் கோல்டு இந்த மாதிரி செட்டெல்லாம் உங்களுக்கு வந்து 4000 ரூபாய்க்கு ஃபுல் செட் கிடைக்குதுங்க. செட் எல்லாமே வந்து சூப்பராக இருந்ததுங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. ஏடி ஸ்டோன்ஸ் கலெக்ஷன் நல்லா இருந்தது. இந்த மாதிரி எனக்கு கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சு. ஸ்டார்டிங் 2000 ரூபாயிலேருந்து கலெக்ஷன் இருக்குங்க.
ஓகே, என்கிட்ட வந்து ஃபேஷியல் கிட்டு கிடைக்குமான்னு சொல்லி கமெண்ட்டில் லீவ் பண்ணியிருந்தீங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ளேவர்ஸ் இருக்குதுன்னு சொல்லி. டைமண்ட், கோல்டு, டீட்டன், இங்கே ஹெர்பல் கூட கிடைக்குதுங்க. சாக்கோல் வந்து
இது எல்லா பிராண்ட்லேயும் கிடைக்குது ஃபேஷியல் கிட்டு.
மணப்பொண்ணு அலங்காரத்துக்கு தேவையான அத்தனை திங்ஸும் இங்கே கிடைக்குதுங்க.
இங்கே பியூட்டி பார்லருக்கு தேவையான அத்தனை பொருளும் கிடைக்குதுங்க. பார்லர் தொடங்கணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கடையோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே இந்த கார்டில் இருக்குங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.